காதலனுடன் மனைவி தலைமறைவு, போலீஸ் நிலையம் முன்பாக கணவன் மரத்திலேறி ஆர்ப்பாட்டம், வவுனியாவில் பரபரப்பு சம்பவம். பாணந்துறையில் கரையொதுங்கிய 15 அடி நீளமுள்ள திமிங்கலம், கடற்கரையில் குவிந்த மக்கள். தமிழ் மக்களை பழிவாங்க முற்படும் ranil, சுமந்திரன் குற்றச்சாட்டு.
மிக மோசமான ஒரு நடத்தையிலே ranil விக்ரமசிங்க இன்றைக்கு இறங்கி இருக்கிறார்.
தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியானது. உள்ளடக்கம் இதுதான். nallur ஆலய சூழலில் இளையோர் குத்தாட்டம், மாநகர சபை பாராமுகம். அனுரகுமார திசாநாயக்க தேர்தலுக்காக கோடி கோடியாக பணம் கொட்டுகிறார், மக்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை, ரிஷாட் பதியுதீன் குற்றச்சாட்டு. வவுனியா போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக உள்ள மரத்திலேறி நபர் ஒருவர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. இன்று இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தன்னுடைய மனைவி இன்னொருவருடன் தகாத உறவை ஏற்படுத்திக் கொண்டு தன்னை விட்டு சென்றதாக கூறி குறித்த நபர் மரத்திலேறி ஆர்ப்பாட்டம் செய்துள்ளார். தனது மனைவியை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வருமாறு வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் போலீஸ் அவரை மரத்திலிருந்து பாதுகாப்புடன் கீழே இறக்கி விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர். இதே நேரம் குறித்த நபர் மரத்தில் ஏறியதும் அந்த இடத்தில் ஏராளமான பொதுமக்கள் குவிந்ததாகவும் அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாணந்துறை கடற்கரையில் கரையொதுங்கிய 15 அடி நீளமுள்ள திமிங்கலம் ஒன்று இன்று காலை உயிரிழந்துள்ளதாக பாணந்துறை போலீஸ் உயிர்காப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். சுமார் 2000 கிலோ நிறையுடைய இந்த திமிங்கலம் கரையொதுங்கிய சில மணி நேரங்களில் அது உயிரிழந்துள்ளதாகவும் போலீஸ் உயிர்காப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சி ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் sajith பிரேமதாசவை ஆதரிக்க தீர்மானித்தமையால் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தமிழ் மக்களை பழிவாங்க முற்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் இந்த குற்றச்சாட்டை இன்று நாடாளுமன்றில் முன்வைத்துள்ளார். நீண்ட காலமாக நடத்தப்படாதுள்ள மாகாண சபை தேர்தலை பழைய முறையில் நடத்துவதற்கான சட்ட சிக்கலை தீர்க்கும் வகையிலான தனிநபர் பிரேரணையொன்று எம்.ஏ. சுமந்திரனால் நீண்ட காலத்திற்கு முன்னர் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இதற்கான சட்ட தடைகள் நீக்கப்பட்டு இரண்டாம் வாசிப்பும் வாக்கெடுப்பு விவாதமும் இன்றி நிறைவேற்றப்பட்டிருக்கும் நிலையில் இன்று அதனை நாடாளுமன்றில் மூன்றாம் வாசிப்புக்காக எடுத்துக்கொண்டு நிறைவேற்றுவதற்கு உத்தேசிக்கப்பட்டிருந்தது. எனினும் இன்று அது நாடாளுமன்ற நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கப்படவில்லை. இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய எம்.ஏ. சுமந்திரன் இந்த பிரேரணையை இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கு ஜனாதிபதி முன்னதாக தம்முடன் இணங்கியிருந்த போதிலும் இலங்கை தமிழரசு கட்சி sajith பிரேமதாசவை ஆதரிக்க தீர்மானித்து அறிவித்ததை தொடர்ந்து ஜனாதிபதி பழிவாங்கும் வகையில் செயற்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
வாய் சொல்லால் பலவிதமான வாக்குறுதிகள் கொடுப்பதும் அதை நடத்துவதை போல காட்டுவதும், ஆனால் அந்த இறுதி தருவாயிலே அந்த இறுதி கடைசி படியை எடுக்காமல் விடுவதும் ranil விக்ரமசிங்கவுடைய சுபாவம் என்பதை இந்த தருணத்திலேயும் காண்பித்திருக்கிறார். தமிழ் மக்களை தண்டிப்பதற்காக தனக்கு வாக்களிக்காமல் விடுகிற தீர்மானத்தை பிரதான தமிழ் கட்சி எடுத்திருக்கிறதன் காரணமாக தமிழ் மக்களை தண்டிக்க வேண்டும் என்று சொல்லி அரைகுறை தீர்வாக இருந்தாலும் கூட இருக்கிற மாகாண சபைகளை நடத்த விடாமல் பண்ணுவதற்காக இப்படியாக மிக மோசமான ஒரு நடத்தையிலே ranil விக்ரமசிங்க இன்றைக்கு இறங்கி இருக்கிறார்.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சார்பில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஏற்பாட்டில் தமிழ் பொது வேட்பாளராக பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் போட்டியிட உள்ள நிலையில் அவரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் பொது வேட்பாளரின் அலுவலகத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் தமிழ் பொது வேட்பாளர் உள்ளிட்ட பொது கட்டமைப்பில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளும் பங்கேற்றனர். இந்த நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ப. அரியநேந்திரன் சங்கு சின்னத்தின் கீழ் தமிழ் பொது வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. வரலாற்று சிறப்புமிக்க nallur ஆலய சூழலில் துள்ளல் இசை பாடல்கள் ஒலிக்க இளையோர் குத்தாட்டம் போடுவது தொடர்பில் யாழ் மாநகர சபைக்கு பல தரப்பினர் பல்வேறு தடவைகள் அறிவித்திருந்தும் எவ்வித நடவடிக்கைகளையும் மாநகர சபை எடுக்கவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. nallur திருவிழா காலங்களில் ஆலய சூழலில் மாநகர சபையால் கடைகள் குத்தகைக்கு வழங்கப்படும் போது பக்தி கீதங்கள் மட்டுமே ஒலிபரப்பு செய்ய முடியும் எனும் நிபந்தனையுடன் கடைகள் வழங்கப்படுகின்றன. கடைகளை குத்தகைக்கு எடுத்தவர்கள் நிபந்தனைகளை மீறும் பட்சத்தில் மாநகர சபையால் எச்சரிக்கையுடன் அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும். அதனையும் மீறினால் ஒலிபரப்பு சாதனங்களை பறிமுதல் செய்து விடுவார்கள். ஆனால் இம்முறை மாநகர சபையினர் பல முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ள நிலையிலும் குறித்த ஒரு கடைக்கு எதிராக மாத்திரமே நடவடிக்கை எடுக்காமல் இருந்துள்ளனர். இது தொடர்பில் யாழ் மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் பரதராஜன் பார்த்தீபனும் சுட்டிக்காட்டியிருந்தார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் தியாகதீபம் திலீபனை நினைவிடத்திற்கு முன்பாக கடைக்கான இடத்தை மாநகர சபையிடம் குத்தகைக்கு பெற்றுக்கொண்ட நபர் ஒருவர் திருவிழா காலங்களில் இரவு வேளைகளில் பெரிய திரையில் துள்ளல் இசை பாடல்களை ஒளி ஒருபரப்பு செய்வதால் அந்த இடத்தில் கூடும் இளையோர் அதற்கு குத்தாட்டமாடி அவ்வழியாக செல்லும் ஏனையோருக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக செயற்பட்டு வருகின்றனர். தியாக தீபத்தின் நினைவிடம் மற்றும் ஆலய சூழலில் களியாட்ட நிகழ்வுகள் போன்று இவ்வாறான செயற்பாடு நடைபெறுவது தொடர்பில் மாநகர சபையினருக்கு பல தடவைகள் முறைப்பாடுகள் செய்த போதிலும் மாநகர சபையினர் எவ்விதமான நடவடிக்கையும் குறித்த நபர்கள் மீது எடுக்கவில்லை. nallur ஆலய பூங்காவன உற்சவம் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மாலை, நாளைய தினம் புதன்கிழமை பைரவர் சாந்தி உற்சவமும் நடைபெறவுள்ள நிலையில் பெருமளவிலான மக்கள் ஆலயத்திற்கு வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பின்வீதியில் துள்ளலிசை பாடல்களை போடும் குறித்த நபர்களுக்கு எதிராக மாநகர சபையினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பலரும் கேட்டுக் கொண்டுள்ளனர். அனுரகுமார திசாநாயக்க தேர்தலுக்காக கோடி கோடியாக பணம் கொட்டுகிறார். அப்படியான அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த காலத்தில் ஏன் ஒரு சின்ன உதவியாவது மக்களுக்கு செய்ய முடியாமல் போனது என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். வவுனியா வைரவ புளியங்குளத்தில் இன்று இடம்பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் sajith பிரேமதாஸ் அவர்களின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
මාලිමාවට පොඩි කොටසක්, ඒ වගේම දැන් ඉන්න ජනාධිපතිතුමාට කොටසක් යනවා කියලා අපිට ආරංචි. ඒවා සමහර වේදිකාව පෙන්නනවා බස් වල රුපියල් 2000 3000ක් දීලා, ඒ වගේම කෑම පාර්සල් දීලා, එහෙම දීලා තමයි පුරවලා මේ පෙන්නනවා නේද අනිත් පළාත් වලට මේ ජනතාව ඉන්නවා කියලා. මෙතන ඉන්න ජනතාව කිසිම බලාපොරොත්තුවෙන් ආපු අය නෙමෙයි. කිසි දෙයක් අපි දුන්නෙත් නෑ. කැමැත්තෙන් ආපු අය මෙතන ඉන්නේ. මෙතන ඉන්න අය ඇවිල්ලා සියලු දෙනාම sajith ප්‍රේමදාස මහතාගේ ජයග්‍රහණය ශක්තිමත් කරන්න ආපු අය තමයි මෙතන ඉන්නේ. ඒ නිසා ඔබට කියන්න කැමති, වවුනියා දිස්ත්‍රික් කියන්නේ සිංහල දෙමළ මුස්ලිම් ජනතාව සාමයෙන් සහජීවනයෙන් ජීවත් වෙන දිස්ත්‍රික්කයක්. මේ වගේ දිස්ත්‍රික්කයක් ලංකාවේ නෑ. ඒ නිසා ඔබට මං කියන්න කැමති, මෙතුමා ජනාධිපති වුණාම අපි ඔක්කොම එකතු වෙලා මේ දිස්ත්‍රික්කය ගොඩ ගන්න තව තියෙන ඉතුරු දේවල් අපි නතර කරපු තැන ඉඳලා අපි පටන් ගන්න, ආරම්භ කරන්න, ඉවර කරන්න, ඔබලාව ශක්තිමත් කරන්න, අධ්‍යාපනය ශක්තිමත් කරන්න, සෞඛ්‍ය ප්‍රශ්න විසඳන්න, කෘෂිකාර්මික ප්‍රශ්න විසඳන්න අපි ඒ සැලසුම තියෙනවා. ඒ නිසා ඔබ සියලු දෙනාම 21 වෙනිදා sajith ප්‍රේමදාස මහතාව ජයග්‍රහණය කරන්න මහන්සි වෙන්න, උපරිම උදව් කරන්න. ඒ වගේම රජයේ සේවකයන්ටත් අපි කියන්න කැමති, ඔබට ගොඩාක් උදව් කරලා තියෙනවා අපි. ඒ නිසා අපි ඉල්ලීමක් කරනවා, මෙතුමා හැර වෙන කාටවත් දිනන්න බෑ. එතුමා ආවොත් ඔබලාගේ සියලුම ප්‍රශ්නවල, පඩි ප්‍රශ්නවල, ප්‍රොමෝෂන් ප්‍රශ්නවල, අනිත් ප්‍රශ්නවල ඔක්කොම විසඳන්න එතුමාට වැඩ පිළිවෙලක් තියෙනවා. ඒ නිසා එතුමාව දිනවන්න ඔබගේ වටිනා ඡන්දය, තබල් ඡන්දය පාවිච්චි කරන්න කියලා ඉල්ලීමක් කරමින් නිහඬ වෙනවා. ස්තුතියි.
காதலனுடன் மனைவி தலைமறைவு, போலீஸ் நிலையம் முன்பாக கணவன் மரத்திலேறி ஆர்ப்பாட்டம். வவுனியாவில் பரபரப்பு சம்பவம். பாணந்துறையில் கரையொதுங்கிய 15 அடி நீளமுள்ள திமிங்கலம், கடற்கரையில் குவிந்த மக்கள். தமிழ் மக்களை பழிவாங்க முற்படும் ranil, சுமந்திரன் குற்றச்சாட்டு.
மிக மோசமான ஒரு நடத்தையிலே ranil விக்ரமசிங்க இன்றைக்கு இறங்கி இருக்கிறார்.
தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியானது. உள்ளடக்கம் இதுதான். nallur ஆலய சூழலில் இளையோர் குத்தாட்டம், மாநகர சபை பாராமுகம். அனுரகுமார திசாநாயக்க தேர்தலுக்காக கோடி கோடியாக பணம் கொட்டுகிறார், மக்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை, ரிஷாட் பதியுதீன் குற்றச்சாட்டு.